முருகாச்சரணம். திருவேல் இறைவனை வணங்கினால் என்ன வரம் பெறலாம்? வெப்பம் அதிகம் கொண்ட காமம் என்ற தீ உடம்பையும் உயிரையும் ஏன் உணர்வையும் கூட சுட வல்லது. காமம் என்பது அறம் தவறிய பேராசை. அருணகிரிநாதர் தெளிவு இன்றி செய்வதறியாது திகைத்தபோது குறிஞ்சி நிலக் கடவுளான குமாரக் கடவுளின் திருவருளால் கலக்கமில்லாத திடச்சித்தத்தை தெப்பமாகக் கொண்டு ஒருவரும் கடக்க முடியாத காமக்கடலை கடந்தார். காமனை எரித்த கண்ணுதலில் வெளிப்பட்ட கந்தவேலை பிரார்த்தித்தால் மகமாயை களைந்து உள்ளத்தில் உயர்வு பெறலாம் என்று கூறி தாமே அதற்கு சிறந்த உதாரணம் என்று வீறுமொழி போதிக்கிறார் நாதர். இதைத்தான் இந்த கந்தர் அலங்காரத்தில் கடத்தில் குறத்திபிரான் அருளால் கலங்காத சித்தத் திடத்தின் புனையென யான் கடந்தேன் சித்திரமாதர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தித் தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங் காம சமுத்திரமே என்று.